இங்கே ஒரு இடத்துல ஆஸ்பெட்டாஸ் சீட்டில் தண்ணி ஒழுகிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஆஸ்பெட்டாஸ் சீட்டு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது இதோட கலர் வந்து மொத்தத்துக்குமே சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி தெரியும். இதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மேலே அடிச்சிருக்கிற அந்த சுண்ணாம்பு பூச்சும் மழை தண்ணி தேங்கி அந்த ஓடு குடிச்சு கீழே இறங்குறதுனால அதில் நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷனால் உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்க்கும்போது இது வரைக்கும் ஓடில் அந்த பிரச்சனைகள் தெரியுது, அதுக்கடுத்து வர வர்றதுக்கு நமக்கு தெரியலை. ஸோ அப்போ இதிலேருந்து இந்த ஓடை கட் பண்ணிவிட்டு புது ஓடு போடலாமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த மொத்த அடுத்தடுத்த லேயரையுமே நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேலே இதுக்கு மேலே இருக்கிற அந்த எல்லாத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்துட்டு எஃபாக்ஸ் ரெசின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல் அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணி நம்ம மேலே ஒரு லேயர் மாதிரி கொடுக்கும்போது இதுக்கப்புறம் இது ஒழுகாமல் மாற்ற முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அமையும். ஓட்டு வீடுகளில் இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கிறது ரொம்ப அதிகம். இது ஸோ இனிமேல் வந்து ஓட்டு வீடு போடணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுறது நல்ல ப்ராக்டிஸ்.